மக்கள் தலைவர் டாக்டர் MGR அவர்கள் AIADMK என்ற மாபெரும் இயக்கத்தை மக்கள் நலனுக்காகவே தொடங்கினார். கட்சி தொடங்கிய நாள் முதல் எண்ணற்ற நெருக்கடிகளை கடந்து மக்களின் பேராதரவுடன் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து யாரும் வெல்ல முடியாத இயக்கமாக AIADMK என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை உருவாக்கினார். இப்படிப்பட்ட மக்கள் தலைவரே தன்னை கடுமையாக விமர்சித்தவர்களை அரவணைத்து ஒரே ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் என முழக்கமிட்டார். இது மட்டுமின்றி தன்னை விமர்சித்தவர்கள், கேலி செய்தவர்கள், கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், தனி கட்சி ஆரம்பித்தவர்கள் என அனைவரையும் அன்பு உள்ளம் கொண்டு கட்சியில் இணைத்து பயணித்தார். அதனாலேயே யாரும் வெல்ல முடியாத இயக்கமாக AIADMK உருவானது. புரட்சி தலைவரின் இந்த வழிமுறையை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கடைபிடித்தார்கள். அதனாலேயே இரும்பு பெண்மணியாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்கள். இதுபோன்ற வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் இயக்கம் எடப்பாடியின் சுயநலத்தால் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதனை உணர்ந்துதான் AIADMK தொண்டர்களும் மூத்த தலைவர்களும் பொதுமக்களும் ஆங்காங்கே ஒற்றுமைக்காக குரல் கொடுக்கின்றனர். ஆனால் எடப்பாடியோ இதனை காதில் வாங்குவதில்லை. இது மட்டுமின்றி ஒன்றிணைய வேண்டும், அப்போதுதான் இயக்கம் வலுப்பெறும் என்று கூறிய Senkottaiyan, SaidaiDuraisamy போன்ற MGR காலத்து மூத்த தலைவர்களையும் எடப்பாடி மதிக்காமல் உதாசீனப்படுத்துகிறார். இந்த செயல் எடப்பாடிக்கும் இயக்கத்திற்கும் நல்லதில்லை. இயக்கத்தை அழிவிலிருந்து மீட்க ஒன்றிணைவதே ஒரே வழி. இதனை அறிந்து எடப்பாடி செயல்பட வேண்டும். அப்போதுதான் இயக்கம் வெற்றி பெறும்.